அண்ணனை இழந்ததே பெரிய துயரம். அப்புறம் அவருக்கு இழந்ததுக்கு பிறகு நடந்த அந்த அரசியல் குளறுபடிகள், அரசியல் சிக்கல்கள், நிறைய கேள்விகள் இருக்கு. இப்போ அண்ணன் மரணத்துக்கு பிறகான நிறைய கேள்விகள் இன்னும் நமக்கு பதில் கிடைக்கல.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
உண்மையிலேயே வந்து கைது செய்யப்பட்டவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகள் அப்படின்ற ஒரு பெரிய எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், இதற்கு பின்னால் இருக்கிற உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். அந்த உண்மையான குற்றவாளிகள் வந்து நேராக வந்து கத்தியத்து குத்துனாங்களா? கிடையாது. இந்த பொழுதுகளை நான் நிறைய முறை யோசித்து பார்த்துருக்கேன். அண்ட் வந்து அண்ணனுக்கு இது நிகழ்ந்திருக்கக்கூடாது, இது எப்படி நம்ம நிகழ விட்டுட்டோம், இது ஒரு பெரிய இப்படி ஒரு அசம்பாவிதம் எப்படி வந்து நம்ம முன்னாடியே நிகழ்ந்திருக்கு, நமக்கு அருகிலேயே நிகழ்ந்திருக்கு, ஏன் இதை கவனிக்காமல் விட்டோம், கவனிக்கிறதுக்கான எந்த யோசனையும் இல்லாமல் ஏன் நம்ம எல்லாரும் இருந்துட்டோன்ற ஒரு பெரிய கேள்வியும் அச்சமும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அண்ட் அவர் சரி அண்ணா வந்து இல்லை அப்படின்னு அந்த பெரும் துயரத்தை கடந்து வருவதற்குள்ள நாம் நினைச்ச நிகழ்த்தி கொண்டிருக்கிற இல்லை வந்து நம்ம எதிர்பார்த்த அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போக வேண்டிய அவசியமும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கிறத உணர்ந்து அவருடைய கொள்கை வழி பின்பற்றுதலோடு அவர் விரும்பிய சமத்துவத்தை உருவாக்க அண்ணன் Armstrong அவர்களின் துணைவியார் திருமதி Armstrong அவர்கள் அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில், அவருடைய மனப்போக்கின் அடிப்படையில் அவர் வேண்டிய அரசியலை சரியாக பின்தொடர வேண்டும் என்ற முனைப்போடு தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி என்ற கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க இந்த ஒரு ஆண்டு காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட ஸ்ட்ரகிளையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அண்ட் வந்து அண்ணனை இழந்ததே பெரிய துயரம். அப்புறம் அவருக்கு இழந்ததுக்கு பிறகு நடந்த அந்த அரசியல் குளறுபடிகள், அரசியல் சிக்கல்கள், அப்புறம் வந்து அவருக்கு தனிநபராக நிகழ்ந்த நிறைய விஷயங்களை வந்து பெரிய மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் அதையும் மீறி துணிச்சலாக நான் இதை செய்வேன், செய்து காட்டுவேன், அண்ணன் விரும்பிய வழியில் நான் நின்று காட்டுவேன் என்று உறுதியுடன் அரசியல் களத்திற்கு வந்திருக்கிற திருமதி Armstrong அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய கேள்விகள் இருக்கு. இப்போ அண்ணன் மரணத்துக்கு பிறகான நிறைய கேள்விகள் இன்னும் நமக்கு பதில் கிடைக்கல. உண்மையிலேயே வந்து கைது செய்யப்பட்டவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகள் அப்படின்ற ஒரு பெரிய விசாரணைக்கு உட்பட்டு சில குற்றவாளிகளை வந்து கைது செஞ்சுருக்காங்க. இன்னுமே பின்னால் இருக்கிற நிறைய கதைகள் இருக்குது. மக்கள்கிட்ட வந்து அது சம்பந்தமான நிறைய டிஸ்கஷனும் இருக்குது. அதோட உண்மைத்தன்மையை இன்னும் தீவிரமாக ஆராய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு வந்து அந்நியார் திருமதி Armstrong அவர்களே வந்து நிறைய டைம் வந்து பேசியிருக்காங்க. அதனால் வழக்கு மன்றத்தில் தமிழக அரசு வைத்திருக்கிற வழக்கறிஞர்களோடு நம்ம சைட்லேயும் வந்து வழக்கறிஞரை வைக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. தமிழக அரசு இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கும் நான் தமிழக அரசுக்கு நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், திருமதி Armstrong அவர்கள் விருப்பப்படி தமிழக நியமித்திருக்கிற வழக்கறிஞர்கள் குழுவில் எங்கள் சார்பாக, குறிப்பாக தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக வழக்கறிஞரை சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை இந்த நேரத்தில் நம்ம வைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா வழக்கு இப்போ விசாரணை இப்போ இருக்கிற குற்றவாளிகளை மீறி இதற்கு பின்னால் யார் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு சூழ்ச்சி இருப்பதை நமக்கு எல்லாருமே தெரியும். அண்ட் வந்து அது வெறும் டிஸ்கஷனாக மட்டும்தான் இருக்குது. அந்த டிஸ்கஷன் உண்மையிலேயே இல்லை, சில கருத்துக்கள் இருக்குது, சில யோசனைகள் இருக்குது, சில பேர் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்குது. இது எல்லாத்தையும் உட்பட்டு தான் அந்த விசாரணை இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காவல்துறை வந்து இப்போ கைது செஞ்சிருக்கிற, இப்போ சமீபத்தில் கூட சில பேரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அண்டு இவ்வளோ பேர் இந்த மரணத்தில் வந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றப்ப வந்து இது வெறுமனே வந்து முன்விரோத கொலையாக மட்டும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை அப்படின்றத வந்து நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். இதற்கு பின்னால் இருக்கிற அந்த அரசியல் சூழ்ச்சியை, இப்போ இந்த அரசியல் சூழ்ச்சின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்பவும் வந்து இந்த கொலையை வச்சு இவங்க வந்து ஏதோ ட்ராமா பண்ண ட்ரை பண்ணுறாங்க, திரும்பவும் வந்து இதை வந்து ஒரு ப்ரொலாங்காக கொண்டு போயிட்டு வந்து இங்கே இருக்கிற அரசுக்கு எதிராக ஒரு திட்டத்தை வந்து தீட்டுறது இவங்களுடைய வேலையாக போயிடுச்சு அப்படின்றது எங்களுக்கு அது வேலையே கிடையாது. எங்களுடைய விருப்பம், எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், இதற்கு பின்னால் இருக்கிற உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். அந்த உண்மையான குற்றவாளிகள் வந்து நேரத்தை வந்து கத்தியத்து குத்துனாங்களா கிடையாது. கத்தியால் குத்துவதற்கு சில பேரை வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க, சில பேருக்கு வந்து தூண்டுதல் நிகழ்த்திருக்காங்க. ஆனால் அதற்கு பின்னால் இருக்கிற உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இன்னும் இருக்கு. காவல்துறை வந்து இந்த வழக்கு விசாரணை இதோட நிறுத்திடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் நாங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.